ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அத்தியாயம் இருபத்தி எட்டு ஷீரடிக்கு இழுக்கப்பட்ட சிட்டுக்குருவிகள் லக்மி ஷன் பர்ஹான்பூர் மாது மேகா முன்னுரை சாயி முடிவானவரே வரையறைக்கு உட்பட்டவரோ அல்ல எறும்பு பூச்சிகள் முதற்கொண்டு பிரம்மா வரையுள்ள எல்லா ஜீவராசிகளிலும் அவர் உறைந்திருக்கிறார் அவர் சர்வ வியாபி வேத ஞானத்தில் சாயி நன்றாக பயிற்சியுடையவர் அங்கனமே ஆத்ம உணர்விலும் இவை இரண்டிலும் அவர் வல்லவராகையால் சத்குருவா இருப்பதற்கு அவர் மிக பொருத்தமானவராவர் சீடர்களை தட்டி எழுப்பி அவர்களை ஆத்ம உணர்வில் ஸ்தாபிக்க இயலாத யாரும் எவ்வளவு கற்றறிந்தவராக இருப்பின் சத்குரு என்றழைக்கப்படுவதற்கு தகுதி உடையவராகவார் பொதுவாக இவ்வுடலை அன்னை ஈன்றிருக்கிறாள் தவறாமல் வாழ்வை சாவும் முன் தொடர்கிறது ஆனால் வாழ்வு சாவு இரண்டையும் சத்குரு அழித்து விடுகிறார் எனவே அவர் மற்ற எவரை காட்டிலும் அதிக கருணையும் அன்பும் உடையவராவர் சாய்பாபா அடிக்கடி கூறுவதாவது எனது ஆள் பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடமிருந்து மூவாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த போதும் காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவி போல் இழுக்கப்படுவதைப் போன்று அவன் சீரடிக்க இழுக்கப்படுவான் இந்த அத்தியாயம் அம்மாதிரி மூன்று சிட்டுக்குருவிகள் இழுக்கப்பட்ட கதையை கூறுகிறது முதலாவது லாலா லக்மி சன் பம்பாயில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர் அச்சகத்தில் இம்மனிதர் பணியாற்றி வந்தார் பின்னர் ரயில்வே டிபார்ட்மெண்டிலும் அதன் பின் ராலி பிரதர்ஸ் அண்ட் கம்பெனியிலும் இவர் குமாஸ்தாவாக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் பாபாவின் தொடர்பு பெற்றார் கிறிஸ்துமஸ்கு ஓரிரண்டு மாதங்களுக்கு முன்பாக தாடியுடன் கூடிய கிழவனாவார் ஒருவர் தம் பக்தர்கள் சூழ நின்று கொண்டிருப்பதை தான் சந் சாந்தா குருசில் இருக்கும்போது கனவில் கொண்டிருப்பதை தான் கனவில் கண்டார் சில நாட்களுக்கு பின் தாஸ்கனுவின் கீர்த்தனையை கேட்பதற்காக தமது நண்பரான தத்ரா தேழியர் மஞ்சுநாத் பிஜூர் என்பவரின் வீட்டுக்கு சென்றார் கீர்த்தனை செய்யும் போது மக்களுக்கு முன் பாபாவின் படத்தை வைப்பது தாஸ்கனுவின் வழக்கமாகும் தான் கனவில் கண்ட கிழவனாவின் உருவ அமைப்புகள் எல்லாம் இப்படத்துடன் அப்படியே அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு லக்ஷ்மி சந்த் அதிசயப்பட்டார் தான் கனவில் கண்ட கிழவனாவர் சாய்பாபாவே என்று முடிவுக்கு வந்தார் இச்சித்திரத்தின் தரிசனம் தாஸ்குனின் பாடல் அவர் உரை நிகழ்த்திய துவாரமாயின் வாழ்வை வாழ்க்கை இவை அனைத்தும் அவர் மனதில் ஓர் ஆழ்ந்த உணர்வை ஏற்படுத்தியது அவர் ஷீரடி போக தீர்மானித்தார் சத்குரு தேடும் படலத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்போதும் உதவி செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும் அதே நாள் இரவு எட்டு மணி அளவில் சங்கர ராவ் என்ற அவரது நண்பர் வீட்டுக் கதவை தட்டி ஷீரடிக்கு தன்னுடன் அவர் வருவாரா என்று கேட்டார் அவரது மகிழ்ச்சி கரை காணவில்லை உடனே அவர் ஷீரடிக்கு செல்ல தீர்மானித்தார் தனது மாமாவிடமிருந்து ரூபாய் பதினைந்தே கடன் வாங்கி கொண்டு உரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான பிறகு அவர் ஷீரடிக்கு புறப்பட்டார் ரயிலில் அவரும் அவரது நண்பரும் சில பஜனை பாடல்களை பாடினர் ஷீரடிக்கு அடியில் உள்ள தங்கள் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தவுடன் வந்த நான்கு முகமதிய பிராணிகளிடம் அவர்கள் இருவரும் சாய்பாபாவை குறித்து விசாரித்தனர் பல ஆண்டுகளாக ஷீரடியில் வசித்து வரும் சாய்பாபா ஒரு பெரும் ஞானி என்று அவர்கள் எல்லோரும் கூறினர் அவர்கள் காங்கவை அடைந்தபோது பாபாவுக்கு சமர்ப்பிப்பதாக சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லக்ஷ்மி சந்த் வாங்க விரும்பியிருந்தார் ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள் வேடிக்கை வினோதங்கள் இவற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராய் அதிலேயே ஆழ்ந்து மூழ்கி மேற்படி பழங்களை வாங்குவதை மறந்தே போய்விட்டார் ஷீரடியை கீரடியை அவர்கள் நெறி கொண்டிருந்திருந்தபோது மீண்டும் பழங்களை பற்றி அவருக்கு நினைவு வந்தது அதே சமயத்தில் தலையில் பழக்கூடையுடன் இருந்த கிழவி ஒருத்தி வண்டியை தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருப்பதை கண்டார் வண்டி நிறுத்தப்பட்டது மகிழ்வுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார் அப்போது மீதமுள்ளவற்றையும் எடுத்து கொண்டு போய் என் சார்பில் பாபாவிற்கு சமர்ப்பியுங்கள் என்றால் அக்கிழவி பழங்களை அவர் வாங்க எண்ணியிருந்தது அவர் அதை மறந்து போனது அக்கிழவின் குறுக்கீடு பாபாவின் பால் அவளின் பக்தி ஆகியது இந்த உண்மைகள் அனைத்தும் இந்த இரு நண்பர்களுக்கும் ஏற்பையூட்டியது இந்த தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போலும் என்று லக்ஷ்மிஷன் நினைத்தார் பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்து சீரடி கருகில் வந்தனர் மசூதியில் கொடி பறந்து கொண்டிருப்பதையும் கண்டு அவர்கள் வணக்கம் செலுத்தினர் கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு அவர்கள் சென்று உரிய முறையில் பாபாவை வழிபட்டனர் லக்ஷ்மி பாபாவைக் பாபாவை கண்டதும் மிகவும் உருகி அதிக மகிழ்ச்சி அடைந்தார் நறுமணம் கமழும் தாமரை மலரால் தேனி ஒன்று கவரப்படுவது போல பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார் பின்னர் பாபா கூறினார் வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான் மற்றவர்களை விசாரிக்கிறான் ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும் நமது கண்களாலே எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும் மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன உனது கனவு மெய்யா பொய்யா என்று நீயே எண்ணிப்பார் மார்வடியிடமிருந்து கடன் வாங்கி கொண்டு தரிசனத்துக்காக வரவேண்டியதன் தேவை என்ன உள்ளத்தின் ஆசை இப்போது நிறைவடைந்ததா இம்மொழிகளைக் கேட்டு பாபாவின் சர்வ வியாபாரத்தை கண்டு லக்ஷ்மி சந்த் அதிர்ச்சியடைந்தார் தனது வீட்டிலிருந்து தான் சீரடிக்கு வரும் வழியில் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எங்கனம் என்று திகைத்து நின்றார் தமது தரிசனை பெ தரிசனத்தை பெறுவதற்காகவோ எந்த ஒரு விழா நாட்களை கொண்டாடுவதற்காகவோ தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடனாளியாவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதை இவ்விடத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும் அடுத்ததாக சாஞ்சா கோதுமை பணியாரம் மத்தியான வேளையில் லக்ஷ்மி உணவுக்காக அமர்ந்திருந்தபோது ஒரு பக்தர்களிடம் இருந்து பிரசாதமாக கொஞ்சம் சாஞ்சாவை அதாவது கோதுமை பணியாரம் அவர் பெற்றார் மறுநாளும் அதை அவர் எதிர்பார்த்தார் ஆனால் ஒன்றும் பெறவில்லை எனவே அதைப் பெற அவர் கவலை உற்றார் மூன்றாம் நாள் பாபாவிடம் ஆரத்தி நேரத்தின் போது என்ன நைவேத்தியம் என்று கொண்டு வர வேண்டும் என்று ஜோக் கேட்டார் சாஞ்சாவை கொண்டு வரும்படி பாபா கூறினார் பின் பக்தர்கள் இரண்டு பாணி நிறைய சாஞ்சாவை கொண்டு வந்தனர் லக்ஷ்மிஷன் சந்த் மிகவும் பசியா இருந்தார் அவர் முதுகில் கொஞ்சம் வலி இருந்தது பாபா போதனி பசியா இருப்பது நன்று அதற்காக கொஞ்சம் சாஞ்சாவை எடு உட்கொள் எடுத்துக்கொள் முதுகு வலிக்கு ஏதாவது மருந்து போட்டுக்கொள் என்று அவரிடம் கூறினார் பாபா மீண்டும் நம் மனதை படித்து அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பேசியது குறித்து அவர் மீண்டும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டார் எத்தகைய சர்வ வியாபியாக பாபா இருக்கிறார் அடுத்ததாக திருஷ்டி இத்தருணத்தில் லக்ஷ்மி சந்த் ஒரு முறை ஒரு இரவு சாவடி ஊர்வலத்தை கண்ணுற்றார் பாபா அப்போது இருமலால் மிகுந்த அல்லல் பட்டு கொண்டிருந்தார் பாபாவின் இத்தொல்லை சிலரின் பட்டதால் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் மறுநாள் காலை அவர் மசூதிக்கு சென்றபோது பாபா சாமாவிடம் நேற்றிரவு நான் இருமலால் அவதியுற்றேன் அது திருஷ்டியினாலோ சிலரின் திருஷ்டி என் மீது வேலை செய்கிறது எனவே தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றார் இவ்விஷயத்தில் லட்சுமி சந்த் உள்ளத்தில் இருந்ததை பாபா பேசினார் பாபாவின் சபை வியாபத்துக்கான இந்த தன் நிறுவனங்களை எல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து நான் தங்கள் தரிசனத்தால் பெயர் மகிழ்ச்சி அடைகிறேன் எப்பொழுதும் என் பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து என்னை காத்து ரஷ்ஷியுங்கள் தங்கள் பாதாம்புகத்தை தவிர பெரிதொரு கடவுள் எனக்கு இல்லை தங்களின் பஜனையில் பாலும் பக பாத கமலங்களாலும் என் மனம் எப்போதும் லைத்திருக்கட்டும் இவ்வுலகின் துன்பங்களிலிருந்து தாங்களின் அருள் எப்போதும் எங்களை பாதுகாக்கட்டும் நான் எப்போதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டினார் பாபாவின் உதியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமழ்ந்து திருப்தியுற்று வழியெல்லாம் பாபாவின் புகழை பாடிய வண்ணம் தன் நண்பனுடன் வீடு திரும்பினார் பின்னால் பாபாவின் தீவிர பக்தர் ஒருவராக அவர் இருந்தார் ஷீரடிக்கு செல்லும் அந்த நண்பனிடம் பூமாலைகள் தக்ஷிணை கற்பூரம் இவைகளை அவர் கொடுத்து அனுப்புவார் அடுத்ததாக பர்ஹான்பூர் அம்மையார் இப்பொழுது நாம் மற்றொரு குருவியிடம் திரும்புவோம் பக்தனுக்கு பாபா அழைக்கும் பெயர் பஹான்பூரில் உள்ள ஒரு மாது சாய்பாபா தன் வீட்டுக்கு வந்து அவர்தன் உணவுக்காக கிச்சடி உப்பு பருப்பு கலந்த சாதம் பிச்சை கேட்டுக் கொண்டிருப்பதாக கனவு கண்டாள் வீடித்துப்பாக்கையில் வாசற்படியில் யாரையும் காணும் என்றபோது அவள் மனம் மிக நெகிழ்ந்து தனது கணவன் உள்ளிட்ட அனைவருக்கும் கூறினாள் தபால் இலக்காவில் அவர் பணியாற்றி வந்தார் அவர் அகோலாவுக்கு மாற்றப்பட்டபோது பக்தர்களான கணவனும் மனைவியும் ஹீரடிக்கு போவதென தீர்மானித்தனர் ஒரு பொருத்தமான நாளில் இருவரும் புறப்பட்டு வழியில் கோமதி தீர்த்தத்துக்கு சென்றுவிட்டு ஷீரடியை அடைந்து அங்கு இரண்டு மாதம் தங்கினர் ஒவ்வொரு நாளும் அவர்கள் மசூதியை அடைந்து பாபாவை வழிபட்டு காலத்தை சந்தோஷமாக கழித்தனர் அவ்விருவரும் கிச்சடியை நைவேத்தியமாக சமர்ப்பிக்க ஷீரடிக்கு வந்தனர் ஆனால் முதல் பதினான்கு தினங்களுக்கு என்ன காரணத்தினாலோ அதை சமர்ப்பிக்க அவர்களுக்கு இயலவில்லை அப்பெண்மணிக்கு இந்த காலத்தாமதம் பிடிக்கவில்லை பின் பதினைந்தாவது நாள் அவள் தனது கிச்சடியுடன் மசூதிக்கு வந்தாள் பாபாவும் அசர்களும் ஏற்கனவே சாப்பாட்டுக்காக அமர்ந்து கொண்டிருப்பதை திரையை கொங்க விடப்பட்டதையும் கண்டாள் ஆனால் அவளால் பொறுக்க இயலவில்லை திரையை கையால் விளக்கிவிட்டு உள்ளே நுழைந்தாள் அப்பலகாரத்துடன் அவள் வந்ததும் பாபா மிகவும் மகிழ்ந்து கரண்டி கரண்டியாக கிச்சடியை உண்டார் இவ்விஷயத்தில் பாபாவின் ஊக்கத்தைக் கண்டு எல்லோரும் அதிசயம் அடைந்தனர் இந்த கிச்சடி கதையை கேட்பவர்களுக்கெல்லாம் பக்தர்கள் பால் பாபா கொண்டிருந்த அசாதாரண அன்பு உறுதியாயிற்று அடுத்தது மேக்கா இப்போது நாம் மூன்றாவது பெரிதுமான சிட்டுக்குருவிடம் போவோம் ராவ் பகதூர் ஹரிவிநாய சாடையின் பிராமண சமையல்காரனை வீரம் காம்கவை சேர்ந்த மேகா என்பவன் எளிமை மிகுந்தவன் படிக்காதவன் அவன் ஒரு சிவபக்தன் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சிரத்தை அவன் சதா காலமும் ஸ்மரித்து வந்தான் சந்தியாவை பற்றியோ அதன் முக்கிய மந்திரமான காயத்ரி பற்றியோ அவனுக்கு ஏதும் தெரியாது சாடை அவனிடம் ஆர்வம் பூண்டு அவனுக்கு சந்தியாவத்தையும் காயத்ரியும் கற்பித்தார் ஷீரடி சாய்பாபா சிவனின் அவதாரம் என்று அவனுக்கு கூறி அவனை புறப்பட செய்தார் புரோச் ரயில் நிலையத்தில் சாய்பாபா ஒரு முகமதியர் என்று கேள்விப்பட்டான் அவனது வைரியமான எளிய மனம் ஒரு முகமதியர் முன் வணங்குவதை குறித்து மிகவும் குழப்பமடைந்து தன்னை அங்கு அனுப்ப வேண்டாம் என அவனது எஜமானரை வேண்டிக் கொண்டான் ஆனால் அவரோ போக வேண்டியதை வற்புறுத்தி அவரிடமிருந்து தனது மாமராரான கணேஷ் தாமோதர் என்ற தாதா கோல்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்து இவனை சாய்பாபாவுக்கு அறிமுகப்படுத்துமாறு அனுப்பினார் அவன் சீரடிக்கு சென்று மசூதி அடைந்த போது பாபா மிகவும் கோபமாக இருந்தார் அவனை மசூதிக்குள் நுழைவிடவில்லை அந்த ராஸ்களை வெளியே தள்ளு என்று கர்த்தித்தார் நீ உயர்ந்த ஜாதி பிராமணன் நான் கீழான முகமதியன் இங்கு வருவதால் நீ உனது ஜாதியை இழந்து விடுவாய் எனவே நீ போய்விடு என்று அவனை நோக்கி உரைத்தார் இவ்வுரைகளை கேட்டதும் மேகா நடுங்க தொடங்கினான் தன் மனதில் என்ன நிகழ்ந்து கொண்டிருந்தது என்பதை பாபா எங்கனம் அறியலானார் என்பது குறித்து அவன் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தான் அங்கு அவன் சில நாட்கள் தங்கி பாபாவுக்கு தனக்கே உரிய முறையில் சேவை செய்து கொண்டிருந்தான் ஆனால் இன்னும் பக்குவம் பக்குவமடையவில்லை பின்னர் அவன் வீட்டிற்கு சென்று திரையம்பேச்சுவரில் ஒன்றரை ஆண்டுகள் தங்கியிருந்தான் மீண்டும் அவன் ஷீரடிக்கு வந்தான் இம்முறை தாதா கொல்கரின் குறுக்கீட்டால் மசூதிக்குள் நுழையவும் ஷீரடியில் தங்கவும் அவன் அனுமதிக்கப்பட்டான் மேகாவுக்கு பாபா உதவிய போது வாய்மொழி குறிப்புகள் எவ் எதனாலும் அல்ல மேகாவின் மேல் அவர் மானசீகமான அருள் செய்தார் இதனால் மேகா பெருமளவு மாறுதலுற்று நன்மை அடைந்தான் பின்னர் சாய்பாபாவை சிவனின் அவதாரமாகவே அவன் கருதலானான் சிவனை வழிபடுவதற்கு வில்வேலைகள் தேவையாயிருந்ததால் இருந்ததால் மேகா ஒவ்வொரு நாளும் அவைகளை கொணர்வதற்காக மயில் கணக்கில் நடந்து சென்று தனது சிவனை பாபாவை வழிபடுவான் கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பின்னர் மசூதிக்கு வந்து பாபாவின் ஆசனத்திற்கு வணக்கம் செலுத்திய பின்னர் அவன் பாபாவை வழிபட்டு சில சேவைகளை பாபாவின் பாதங்களை பிடித்து விடுவது செய்த பின்பு பாபாவின் பாதங்களை கழுவிய திட்டத்தை பருகுவது ஆகியவை அவனது வழக்கம் ஒரு கண்டோபா கோயிலின் கதவு சாத்தியிருந்ததால் அவன் அந்த கடவுளை வழிபடாமலே மசூதிக்கு வந்தான் பாபா அவனது வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கதவு திறந்திருக்கிறது என்று கூறி திருப்பியே அனுப்பிவிட்டார் மேகா அங்கு சென்ற கதவு திறந்தது கண்டு கண்டோபாவை வணங்கிய பின் வழக்கம் போல் பாபாவிடம் திரும்பி வந்தான் அடுத்ததாக கங்கா ஸ்நானம் ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கையினால் குளிப்பாட்ட மேக்கா விரும்பினான் இந்த செயல்முறைக்கு உட்பட உடன்பட முதலில் பாபா மனதில்லாதவராய் இருந்தார் ஆனால் அவனது தொடர்ந்த வேண்டுதலின் காரணமாக அவர் சம்மதித்தார் கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டாந்ததற்காக அவன் இருபத்தி நான்கு மைல்கள் போய் வர சென்று திரும்ப வேண்டும் அவர் நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்தானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான் ஒரு பக்கிரி எந்த மு என்ற முறையில் தனக்கும் கங்கை நீருக்கும் ஒன்றும் தொடர்பு இருக்கவில்லை என்று பாபா மீண்டும் அவனிடம் இந்த குழியிலிருந்து தப்பித்துக்கொள்ள வேண்டினார் ஆனால் மேகா அதற்கு சிவி சாய்க்கவில்லை கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்கிறார் என்று அவனுக்கு தெரியும் அந்த நல்ல நாளன்று அவனது சிவனுக்கு அவனது சிவனுக்கு அதாவது பாபாவுக்கு அவன் அந்த அபிஷேகத்தை செய்தாக வேண்டும் பின்னர் பாபா சம்மதித்து கீழிறங்கி வந்து ஆசன பலகையில் அமர்ந்து தலையை முன்னால் கொண்டு ஓ மேகா எதையாவது தயவு செய்வாயாக தலையே உடம்பின் தலை தலைமேல் மட்டும் நீர் ஊற்று உடம்பு முழுவதும் குளிப்பதற்கு அது சமமாகும் என்றார் அப்படியே என்றான் மேகா அவன் அபிஷேக கலையத்தை மேலே தூக்கி தலையின் மேல் ஊற்றத் தொடங்கினான் ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அன்பால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு கங்கே என்று கூவிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீரை ஊற்றுவிட்டான் களையத்தை புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான் அவனது வியப்புக்கும் ஆச்சரியத்துக்கும் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நடைநது உடம்பு ஈரமில்லாமல் இருந்தது அடுத்தது திரிசூலமும் லிங்கமும் பாபாவை மேகா இரண்டு இடங்களில் வழிபட்டான் மசூதியில் நேரடியாகும் வாடாவில் நானா சாஹிப்புடன் சார்ந்தோர்கள் அளித்த பாபாவின் பெரிய படத்தையும் பூஜித்து வந்தான் இதை அவன் ஓராண்டு காலம் செய்து வந்தான் பின்னர் அவனது பக்தியை மெச்சி அவனது நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக பாபா அவனுக்கு ஒரு காட்சி நல்கினார் ஒரு நாள் அதிகாலையில் மேகா இன்னும் படுக்கையை விட்டு எழாமல் இருக்கையில் விழிப்புடன் ஆனால் கண்கள் மூடியிருந்த நிலையில் பாபாவின் உருவத்தை அவன் தெளிவாக கண்டான் அவன் விழித்திருந்ததை அறிந்து பாபா பாபாவின் மீது அக்ஷதை வீசியிருந்து வீசி எறிந்து மேகா திரிசூலம் வரை என்று உரைத்து மறை மறைந்து விட்டார் இவ்வார்த்தைகளை கேட்டு அவன் நாவலுடன் கண்களை திறந்தான் ஆனால் அங்கு பாபா காணவில்லை அக்ஷதை மட்டும் அங்கும் இங்கும் சிதறி கிடப்பதை கண்டான் பின்னர் பாபாவிடம் அவன் சென்று காட்சியை பற்றி கூறி ஒரு திரிசூலம் வரைவதற்கு அவரின் இசைவையும் கேட்டான் பாபா திரிசூலம் வரையும்படி நான் உன்னை கேட்ட மொழிகளை நீ கேட்கவில்லையா என்றும் எனது மொழிகள் எப்போதும் பொருள் என்னும் சூழ் கொண்டிருக்கின்றன ஒருபோதும் வெறுமையானதல்ல மேகா என்னை தாங்கள் எழுப்பியதாக கருதினேன் ஆனால் எல்லா கதவுகளும் மூடியிருந்ததால் அதை ஒரு காட்சியாக நினைத்தேன் பாபா நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கிறேன் என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன் மேகா வாடாவுக்கு திரும்பி வந்து பாபாவின் படத்திற்கே சிவப்பு திரிசூலம் ஒன்றை சுவரில் வரைந்தான் மறுநாள் பூனாவிலிருந்து ஒரு ராம்தாஸை பக்தர் வந்து பாபாவை வணங்கி அவருக்கு ஒரு லிங்கத்தை சமர்ப்பித்தார் இச்சமயத்தில் மேகாவும் அவ்விடம் வந்தான் பாபாவினிடம் பார் சங்கர் வந்துவிட்டார் இப்போது அவரை காப்பாற்றி அதாவது வழிபடு சூலத்தை லிங்கமே உடனே தொடர்ந்து வந்தது சூலத்தை லிங்கம் உடனே தொடர்ந்து வந்தது கண்டு மேகா அடைத்தான் வாடாவிலும் கூட காகாசை திச்சு குளித்த பின் கையில் துவட்டிய துண்டுடன் நின்று சாயை நினைத்துக் கொண்டிருந்தார் அப்போது மனசாட்சியில் மனக்காட்சியில் ஒரு லிங்கத்தை கண்டார் இது குறித்து அவர் அதிசயப்பட்டுக் கொண்டிருக்கிறார் மேகாவிடம் வந்து பாபா தனக்கு பரிசளித்த லிங்கத்தை அவரிடம் காட்டினான் தான் கட்சி தான் காட்சியில் சில நிமிட நேரங்களுக்கு முன் வந்த லிங்கம் இது இதனுடன் அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு அவர் மிகவும் மகிழ்வுற்றார் சில நாட்களில் திரிசூலம் வரைவதும் முடிவடைந்தது பாபா அந்த லிங்கத்தை மேகா வழிபட்டு கொண்டிருந்த பெரிய படத்தின் அருகில் ஸ்தாபித்தார் சிவபூஜை செய்வது மேகாவுக்கு மிகவும் பிடித்தமானது திரிசுரம் வளைய செய்வித்ததும் அதனால் லிங்கத்தை ஸ்தாபித்ததும் அதன் மூலம் பாபா அவனது நம்பிக்கையை ஊர்ஜிதம் செய்தார் பல ஆண்டுகள் தொடர்ந்த சேவைக்கு பின்னர் ஒவ்வொரு நாள் மத்தியானமும் மாலையும் வழக்கமான வழிபாட்டையும் ஆர்த்தியும் செய்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் மேகா சிவபதம் சேர்ந்தான் பின்னர் பாபா தமது கைகளை அவனது உடல் மீது தடவி இவன் என் உண்மை பக்தன் என உரைத்தார் தமது சொந்த செலவிலே வழக்கமான சாப்பாடு பிராமணர்களுக்கு செய்து வைக்க ஆணையிட்டார் இது காகா சாஹிப் தீத்தால் நிறைவேற்றப்பட்டது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி